இன்று நம்முடைய தாயாம் திரு அவையானது புனித செபஸ்தியாருடைய மறைசாட்சி விழாவை
தங்களுடைய இன்னுயிரை கிறிஸ்துவுக்காக கொடுத்தார்கள். கிபி இருநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு புனித செபஸ்தியார் பிரான்ஸ் நாட்டில் பிறந்து இத்தாலி நாட்டில் மிலான் நகரில் வளர்ந்தவர். இவர் கிறிஸ்து மீது கொண்ட ஆழ்ந்த பற்றுறுதியின் காரணமாக இவர் சிறந்த இவருடைய நேர்மைத்தன்மை மற்றும் இவர் இவருக்கு இருந்த வீரம், இவர் தன்னிலே கிறிஸ்துவை அனுபவித்ததன் காரணமாக இவரை படை தளபதியாகவும் இவரை உயர்த்துகிறார்கள். ஆனால் தன்னுடைய ஆட்சிக்கு இழுக்கு வந்துவிடுமோ என்று அஞ்சிய அரசன் தியோக்ளேசியான் இவரை கொல்கிறார். இவரை ஒரு பட்ட மரத்தில் கட்டி வைத்து வில் அம்பால் வைத்து கொல்ல திட்டமிடுகிறான். ஆனால் இவரை கட்டி வைத்த உடனே அந்த பட்ட மரம் தளிர்க்கின்றது. கடவுளுடைய வல்லமையை செபஸ்தியார் இன்னும் அதிகமாக உணர்கிறார். இவருடைய மறை சாட்சியத்தின் வழியாக நாம் இன்று கற்றுக்கொள்வது என்ன? நன்மைக்காக அல்லது உண்மைக்காக கிறிஸ்துவுக்காக தன்னுடைய உயிரையே அல்லது தங்களுடைய வாழ்வையே நாம் கையளிக்க வேண்டும். கிறிஸ்துவுக்காக உயிரை கொடுப்பவர்கள் அல்லது கிறிஸ்துவுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணிப்பவர்கள், கிறிஸ்துவுக்காக தன்னுடைய நேரத்தை செலவழிப்பவர்கள் நிச்சயம் அது அவர்களுக்கு வீணான நேரம் கிடையாது. கிறிஸ்து ஒருவரே உண்மை. எனவே இந்த செபஸ்தியார் உண்மைக்காக சான்று பகர்கிறார், அதற்காகவே வாழுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதற்கு சான்று பகர்கிறோம், எப்படி சான்று பகர்கிறோம், நம்முடைய அன்றாட வாழ்க்கை எவ்வாறு அமைகிறது என்பதையும் கேள்வி கேட்டு பார்ப்போம். நிச்சயம் இவருடைய மறை சாட்சியம் நம்முடைய நம்பிக்கை வாழ்வை இன்னும் ஆழப்படுத்துகிறது. நான் கிறிஸ்துவுக்குள் எந்த அளவிற்கு வாழ்கிறேன் என்பதையும் சிந்தித்து பார்ப்போம். அன்றாட திருப்பலிகள் அல்லது வழிபாடுகள், கொண்டாட்டங்கள் இவற்றையெல்லாம் கடந்து எனக்கும் கிறிஸ்துவுக்கும் நமக்கும் கிறிஸ்துவுக்கும் எந்த அளவிற்கு அந்த இறை ஒன்றிப்பானது இருக்கின்றது என்பதை சிந்தித்து பார்ப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. அதற்கான வரத்தை இத்திருப்பலியில் இணைந்து மன்றாடுவோம்.